கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மாலை நேர விடுதலையின் ஜெபத்தில் உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, பயங்கரமான கடன் பாரத்தில் நீ அகப்பட்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில எந்த விதமான வழிகளும் இல்லையே, வாய்ப்புகளும் இல்லையே, நான் நம்பினவர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என்ற மிகப்பெரிய கேள்வியோடு, மன பாரத்தோடு, பயங்கரமான பிரச்சனைகளுக்கு நடுவுல நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இயேசு உனக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உன்னுடைய எல்லா தேவைகளையும் நான் சந்திக்க வல்லவராயிருக்கிறேன். இந்த மாலை நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க காத்திருக்கிறார். கடன் வாரத்திலிருந்து, கடன் சுமையிலிருந்து ஒரு பெரிய விடுதலை உனக்காக காத்திருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தர காத்திருக்கிறார். பயங்கரமான அங்கலாய்ப்போடு கூட, மன வேதனையோடு கூட, பலரால கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு இன்றைக்கு உன் வீட்டை தேடி வருகிறார். ஏன் தெரியுமா? உன்னுடைய கடன் பாரத்திலிருந்து உன்னை விடுதலையாக்குவதற்காக. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். ஆம், ஒருவேளை வாழ்வதற்கு வழி இல்லாமல் இருக்கலாம். ஐயோ, நான் எப்படி வாழப்போகிறேன், என் பிள்ளைகளை நான் எப்படி காப்பாற்றப் போகிறேன், தினந்தோறும் இந்த கடனினால பயங்கரமான நிந்தைகளை அனுபவிக்கிறேனே, ஏன் எனக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஏன் என்னுடைய குடும்பத்தில் மாத்திரம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை? வேதனைப்படுகிறாயா? கண் கலங்குகிறாயா? உன் உள்ளம் உடைக்கப்படுகிறதா? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ ஜீவனம் பண்ணும்படி உனக்கான வழியை அவர் உண்டு பண்ண போகிறார். என் அருமையான தேவனுடைய ஜனமே, தகப்பன்மார்களே, தாய்மார்களே, இயேசு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வாழுவதற்கான ஒரு வழியை இன்று மாலை உண்டாக்கி தரப்போகிறார். அவர் சொன்னால் கட்டாயம் நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற இந்த கடன், இந்த கடனிலிருந்து முழுமையாய் ஒரே தீர்வையாய் அடைத்து தீர்வதற்கான வழியை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக வைத்திருக்கிறார். நீ கலங்காதே, கலங்காதே. கண்ணீரோடு இருக்கிறாயே, கண்ணீரோடு அழுகிறாயே, இயேசு சொல்லுகிறார், உன் கடன் பாரங்களை தீர்ப்பதற்கு நான் வல்லமையுள்ள கர்த்தராக இருக்கிறேன். நீ செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அந்த இயேசு கிறிஸ்துவை முழுமையாக விசுவாசிக்கும் பொழுது இந்த இயேசு நிச்சயம் என்னுடைய கடனை தீர்த்து நான் வாழ்வதற்கான வழியை அவர் தருவார் என்பதை நீ ஆழமாய் விசுவாசிப்பாயானால் இன்று மாலை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. உன் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கிறது. நிச்சயமாக வாழ்வதற்கு வழியே இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இயேசு வாழ்வதற்கான வழியை இன்று மாலை உனக்கு உண்டாக்கி கொடுக்கிறார். நிச்சயம் அது நடக்கத்தான் போகிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, கடன் ஒரு மனிதனை அடிமையாக்கிவிடும். கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து இயேசு உன்னை விடுதலையாக்க போகிறார். ஒவ்வொரு நாளும் கடன் கொடுத்தவனுக்கு பயந்து பயந்து வாழுகிறாயே, இயேசு அதை பார்க்கிறார். ஒதுங்கி ஒதுங்கி ஓடுகிறாயே, இயேசு அதை பார்க்கிறார். ஒளிந்து ஒளிந்து சில நேரத்துல யாருக்கும் தெரியாமல் போய்விட வேண்டும் என்று இருட்டோடே எழும்பி போய்விடுகிறாய். எல்லாரும் உறங்கின பிறகு வருகிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய இந்த நிலை மாறப்போகிறது. இனி கடன் என்கிற மிக பெரிய போராட்டத்திலிருந்து இயேசு உனக்கு விடுதலை தருகிறார். பயப்படாதே, கலங்காதே. இயேசு உன் கண்ணீரை துடைப்பதற்காக இன்று மாலை காத்திருக்கிறார். விசுவாசிப்பாயானால் வார்த்தையை அறிக்கை பண்ணு. இயேசு எனக்கு இந்த கடனில் இருந்து விடுதலை ஆவதற்கான வழியை உண்டு பண்ணுகிறார் என்பதை உள்ளத்திலே விசுவாசித்து வாயினாலே அறிக்கை பண்ணு. நீ விசுவாசத்தோடே இந்த வார்த்தையை இன்றைக்கு அறிக்கை பண்ணுவாயானால் இயேசு சொல்லுகிறார், இன்று மாலை உன் கடனிலிருந்து விடுவிக்கக்கூடிய, விடுதலை ஆகக்கூடிய வழியை உண்டாக்குகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உனக்கான வழி, உனக்கான பாதை இனி உருவாக போகிறது. நீ சொல்லலாம், ஒருவேளை எனக்கு எங்க இருக்கு வழி, எனக்கு ஏது வாய்ப்பு, என்னாலே முடியவில்லையே, மரித்து போவதை தவிர வேறு ஒரு வழி இல்லை என்று அநேக நாள் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் புலம்பலின் நாட்கள் மாறி களிப்பான, ஆனந்தமான, சந்தோஷமான நாட்களை நான் உனக்கு ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி நீ மறைந்து வாழக்கூடிய அவசியம் அல்ல. நீ இனி மறைந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ மறைந்து வாழ்ந்த சூழ்நிலைகள் மாறுகிறது. இந்த மிகப்பெரிய கொடிய வியாதியாய் இருக்கிற கடனில் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விடுதலையாக்குகிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, இயேசு உனக்கு விடுதலை தருவார் என்பதை நீ விசுவாசிப்பாயானால் இந்த மாலை நேர விடுதலையின் ஜெபத்தில் இயேசு உன்னை கடனில் இருந்து விடுதலையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு உன்னுடைய கடன் பாரங்கள் உன்னை விட்டு நீங்குகிறது. நீ செய்ய வேண்டிய ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு உள்ளத்தோடு விசுவாசிக்க வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்து நிச்சயம் என் கடனிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்பதை நீ ஆழமாய் விசுவாசிப்பாயானால் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை விடுதலையாக்க உன் அருகிலே வந்திருக்கிறார். நீ வருத்தத்தோடு இருப்பதை அவர் காண்கிறார். நீ கண்ணீரோடு இருப்பதை அவர் காண்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ வாழுவதற்கான, நீ ஜீவனம் பண்ணுவதற்கான வழியையும் அந்த கடனை அடைத்து தீர்ந்து நீ வாழுவதற்கான பணங்களையும் தேவைகளையும் நான் உனக்கு சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ விசுவாசிப்பாயா? அந்த இயேசுவை நீ நம்புவாயா? நீ நம்பினால் நீ என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் புலம்பி, ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும் என்று ஆண்டவருடைய பாதத்தை இறுக பற்றிக் கொள்வாயா? இயேசு உன் கடனை தீர்க்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை சொல்லலாம், என்னுடைய கடன் பாரத்திற்கும் நான் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லை, நான் எப்படி இந்த கடனை அடைத்து தீர்க்க போகிறேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கான வழியை நான் உண்டாக்கு. வானத்திலிருந்து ஆண்டவர் பலகணிகளை திறந்து உனக்கு இடம் கொள்ளாமல் போகிற வரைக்கும் உன்னை ஆசீர்வதித்து உன்னை வர்த்திக்க பண்ணி உன் தேவைகளை சந்தித்து உன் கடனை அடைத்து உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் சந்ததியையும் உன் குடும்பத்தையும் அவர் காத்து கொள்ள வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இன்று மாலை இயேசு உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற உனக்கு ஒரு அற்புதம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, இயேசு உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். ஒருவேளை உன்னுடைய தொழில் ரொம்ப நலிந்து போன நிலையில் இருக்கலாம். இயேசு சொல்லுகிறார், உன் தொழிலை பெருக செய்து, உன்னுடைய வேலை சம்பாத்தியத்தை பெருக செய்து, உன்னுடைய கடனை அடைப்பதற்கான வழியை நான் உண்டு பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உள்ளத்திலே விசுவாசத்தோட தீர்மானத்தோட இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் இப்பொழுது பலமாய் உன்னை நிரப்ப போகிறார். அந்த இயேசு உனக்கு கடனில் இருந்து, கடன் பாரத்திலிருந்து முழுமையான விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த மாலை நேர விடுதலையின் ஜெபத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடன் பாரத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த கடனில் இருந்து முழுமையான விடுதலையை நீர் தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். அப்பா, இனி மறைந்து வாழக்கூடாது, இனி ஒளிந்து ஒளிந்து வாழக்கூடாது. அந்த சூழ்நிலை எங்கள் குடும்பத்தை விட்டு நீங்குவதாக. இந்த சத்தத்தை ஆண்டவரே எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் சரி, அவர்கள் எந்த இடத்திலிருந்து இந்த ஜெபத்தை கேட்டாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் அவர்கள் இருதயத்தில் ஒரு மிகப்பெரிய விசுவாசம் பிறக்கட்டும், ஒரு மிகப்பெரிய உறுதி உண்டாகட்டும். நிச்சயம் கர்த்தர் என்னுடைய கடனை அடைப்பதற்கான வழிகளை, வாய்ப்புகளை, வாசல்களை திறப்பார் என்கிற மிகப்பெரிய உறுதி வரட்டும். இயேசுவின் நாமத்தினால பலவிதமான சோர்வுகளுக்குள்ள அமிழ்ந்து போயிருக்கிற அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த கடனில் இருந்து முழுமையான விடுதலையை அப்பா நீர் இன்றைக்கு தருகிறீர், நீர் இன்றைக்கு தருகிறீர். எனக்கு தெரியும் தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் இருதயத்திலே தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். கடன் என்கிற சுமை இனி லகுவாய் மாறப்போகிறது. அந்த கடன் படிப்படியாய் அடைத்து தீர்த்து கர்த்தர் உன் வாழ்க்கையில நீ சுகமாய் தங்கும்படி கர்த்தர் உனக்கு வழியை கொடுப்பார். கர்த்தர் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். கடனில் இருந்து ஒரு விடுதலை, கடன் பாரத்திலிருந்து ஒரு விடுதலை. நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இன்று மாலை அற்புதத்தின் மாலையாக, விடுதலையின் மாலையாக இயேசுவின் நாமத்தில் இருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. எப்படி இந்த எலிசாவினுடைய சம்பவத்திலே நாங்கள் வாசித்தபடி அந்த மகளுடைய கடனை தீர்த்து அப்பா அவர்கள் ஜீ பண்ணுவதற்கான வழிகளையும் நீர் உண்டு பண்ணினீரோ, அதே போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கடனையும் அடைத்து தீர்த்து பிறகு வாழ்வதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் நல்ல வேலை வாய்ப்புகளையும் கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தோடு நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் உதவி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுதே வழிகள் உண்டாகிறது, தடைகள் முறிகிறது. இயேசுவின் நாமத்துல எல்லா விதமான தடைகளையும் கர்த்தர் இப்பொழுதே நீக்கி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி. கடன் இல்லாத ஒரு வாழ்வை என் தகப்பன் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் இனி சுகமாய் இருக்க போகிறார்கள். இனி நீ அழுது அழுது உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக் கொள்ள மாட்டாய். உன்னை தேவன் அழுகையிலிருந்து விடுதலையாக்கி சமாதானமுள்ள ஒரு பாதையில கர்த்தர் இனி உன்னை நடத்த போகிறார். பயப்படாதே, கலங்காதே, இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். இந்த ஜெபத்துல ஆண்டவரை இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பன் நீர் விடுதலை ஆக்கினதற்காக ஸ்தோத்திரம், விடுவித்ததற்காக ஸ்தோத்திரம். நசரேனாகிய இயேசுவின் நாமத்துல அற்புதங்களை செய்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். மிகப்பெரிய சாட்சியாய் கர்த்தர் நிறுத்தப் போகிறீர். அநேக சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்த போகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் சீக்கிரத்துல அடைந்து தீரப்போகிறது. கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார், உங்களை நேர்வழியாய் நடத்துவார். பயப்படாதீர்கள். ஒளிந்து ஒளிந்து வாழுகிற அந்த வாழ்க்கை நீ உங்களை விட்டு நீங்குகிறது. என் கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கினார் என்று சாட்சியாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இனி கர்த்தர் உங்க வாழ்க்கையில உண்டு பண்ணுவார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.